Subscribe to my channel.
இன்று வந்து திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் திரு மேயர் சரவணன் அவர்கள் ராஜினாமா செய்துள்ளார். இங்கு ஒரு 7-8 கவுன்சிலர்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்காங்க. அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கு உள்ள மேயர் பொறுப்பு வந்து வழங்க வந்து திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் திரு மேயர் சரவணன் அவர்கள் ராஜினாமா செய்துள்ளார். குறிப்பாக மேயர் இந்த தேவேந்திர குல சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு மேயர் கொடுக்கவில்லை என்று மீண்டும் உள்ளாட்சி தேர்தல் வரும்போது திமுகவிற்கு தேவேந்திர குல மக்கள் சரியான தக்க பதிலடி. அம்பேத்கர் சிலையை சுற்றியுள்ள அந்த கூண்டுகளை எல்லாம் ஒரே வண்ணமாக மாத்திட்டாங்க. அதை வந்து நாங்கள் முதல்ல வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் அம்பேத்கர் சிலையை சுற்றியுள்ள கூண்டுகளை மீண்டும் சிகப்பு பச்சை வர்ணம் பூசுவது கடந்த 2.5 ஆண்டு காலமாக நெல்லை மாநகராட்சி முழுவதும் நீடித்த இந்த உட்கட்சி திமுகவினுடைய உட்கட்சி பூசல் காரணமாக இன்று திருநெல்வேலி மாநகராட்சி மக்களுக்கு இனியாவது ஒரு விடிவு காலம் கிடைத்துவிடுமா என்றது போக்கில் இன்று வந்து திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் திரு மேயர் சரவணன் அவர்கள் ராஜினாமா செய்துள்ளார். இந்த 2.5 ஆண்டு காலம் பார்த்தீங்கன்னா நாங்களே ஒரு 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 10-20 20க்கும் மேற்பட்ட மனுக்கள் வந்து நாங்கள் அளிக்க சென்றிருப்போம். ஆனால் அந்த செவ்வாய்க்கிழமை தோறும் ஒன்று மேயர் இருப்பார், ஆனால் துணை மேயர் இருக்க மாட்டார். இல்லாட்டா இவங்க 2 பேரும் தான் கவுன்சிலர் இருக்க மாட்டாங்க. இப்படி இப்படி இவங்களுக்குள்ள போட்டி பூசல்னால இந்த 55 வார்டுலையும் எந்த விதமான மக்கள் பணிகள் எதுவுமே இதனால் வரைக்கும் செய்தது கிடையாது, நடந்தது கிடையாது. இதன் அடிப்படையில் இன்றைக்கி வந்து நம்ம தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களை அழைத்து மேயரை வந்து ராஜினாமா செய்துள்ளார் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. இது வந்து மக்கள் ஏற்றுக்கொள்கிறாங்களோ இல்லையோ, நாங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்கிறோம். இந்த இடம் வந்து காலியானதாக இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிக்கப்பட்ட காலியான இடம் மீண்டும் மக்கள் பணி செய்யக்கூடிய ஒரு கவுன்சிலருக்கு வந்து இந்த இடம் கொடுக்கணும். இங்கே ஒரு 7-8 கவுன்சிலர்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்காங்க. அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கே உள்ள மேயர் பொறுப்பு வந்து வழங்க வேண்டும் என்று நான் சார்ந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கோரிக்கையாக முன்வைக்கிறேன். அது மட்டுமல்லாமல் இனிமேலாவது இந்த மக்கள் பணி செய்யக்கூடிய நபர்களுக்கு கொடுத்தால் மட்டும்தான் இங்கே எந்த விதமான ஒரு போட்டி பொறாமை இல்லாமல் இங்கே நடக்கும். அதுபோக இந்த சமூக நீதி பேசக்கூடிய இந்த திமுக அரசானது தொடர்ந்து இங்கே தென் மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய அத்தனை கலவரங்களும் எல்லா பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை வந்து ஒரு மட்டமாக தான் வச்சிருக்காங்க. அதில் வந்து எங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே உள்ள மேயர் பதவி எங்களுடைய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த கவுன்சிலருக்கு தான் வழங்க வேண்டும் என்பது எங்களோட கோரிக்கையாக வைக்கிறோம்.
இல்ல, பொதுவாகவே திமுக தேவேந்திர குல வேளாளருக்கு எதுவும் செய்யலைங்கிற ஒரு கருத்து இருக்கு. அந்த நேரத்தில் கொடுக்க வாய்ப்பு இருக்கா? நீங்க எப்படி எதிர்பார்க்க?
இல்லை, அதை தான் கேட்கலாம். சமூக நீதி பேசக்கூடிய அந்த திமுக அரசு 88 மாவட்ட செயலர் தமிழகம் முழுவதும் வச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை மாவட்டத்தில் தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த பார்த்தீங்கன்னா சொல்லிடலாம். மொத்தத்தில் 1 2 இங்கே இருக்கக்கூடிய சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதி ராஜாவை தவிர வேற யாரும் இங்கே வந்து தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர் மாவட்ட செயலாளரோ இல்லாட்ட அமைச்சரோ கிடையாது. எங்களுக்கு இந்த சமூக நீதி பேசக்கூடிய திமுக அரசாக இருக்கட்டும், அதிமுக அரசாக இருக்கட்டும், எங்களுக்கு கொடுக்கக்கூடியது இந்த ஆதி திராவிட நலத்துறை என்ற அமைச்சர் அந்த ஒரு பொறுப்பு தானே தவிர மற்ற அதை சார்ந்த எந்த அமைச்சருமே எங்களுக்கு வழங்கப்படலை. அதனால் இந்த திமுக அரசு இந்த இப்போதுள்ள நாங்கள் வந்து இதை வந்து ஃபஸ்ட்டே வைக்கக்கூடிய கோரிக்கை தான். ஆனால் இப்போ இந்த நெல்லை மாநகராட்சியில் வந்து ஒரு காலியிடம் வந்து உருவாகியிருக்கு. அது மேயர் வந்து தனாவே ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்காரு. அதனால் இங்கே இருக்கக்கூடிய 7 கவுன்சிலரில் தேவேந்திர கவுன்சிலர் 7 பேர் இருக்காங்க. அந்த 7 பேரில் ஒருவரை கண்டிப்பாக மேயராக அறிவிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக வைக்கிறோம்.
பஞ்சாயத்து தலைவர்கள் வந்து கொடியேற்ற முடியாத ஒரு சூழல் தானே இருக்கு. இன்னும் பல பகுதியில் பஞ்சாயத்து தலைவர் தேசிய கொடி ஏற்ற முடியாத ஒரு சமூக நீதி ஆட்சி தானே.
சமூக நீதி பேசக்கூடிய அந்த திமுக அரசு எந்த பெரும்பாலான தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்குது. ஆனால் அங்கே அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை தேவேந்திர குல சமுதாயத்துக்காரங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அங்கே அந்த திமுக அரசு எவ்வளோ தடை செஞ்சாலும் அதை தாண்டி அங்கே மக்கள் பணி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. எங்களுடைய கோரிக்கை நெடுநாளாக நாங்கள் வைக்கப்பட்ட கோரிக்கை வந்து தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பிறந்தநாளை வந்து அரசு விழாவாக அறிவிக்கணும்னு சொல்லி சொன்னோம். ஆனால் நாங்கள் எங்களுடைய கோரிக்கை வந்து செப்டம்பர் 14 அவருடைய நினைவு தினத்தை வந்து நாங்கள் வந்து அரசு விழாவை கொண்டாட சொன்னோம். ஆனால் அந்த திமுக அரசு என்ன செஞ்சுட்டுனா பிறந்தநாளை வந்து வச்சிருக்கு. இது வந்து எப்படின்னா எங்களுடைய போராட்டத்தை வலுவிழக்கு செய்யக்கூடிய செயலாக தான் நாங்கள் பார்க்குறோம். இது வந்து ஒரு கண்துடைப்பு நாடகம் தான். திமுக அரசு செய்யக்கூடிய கண்துடைப்பு நாடகம். எங்களுடைய கோரிக்கை செப்டம்பர் 11 தியாகி இமானுவேல் சேகரனுடைய நினைவு தினத்தை தான் அரசு விழாவாக அறிவிக்கின்றோம். அன்று வந்து அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கின்றோம் தான் எங்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையை கண்டிப்பாக அரசு மீண்டும் ஒரு முறை பரிசீலனை செய்து இமானுவேல் சேகரனுடைய நினைவு தினத்தை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கோரிக்கை வைக்கிறோம்.
இல்ல, மேயர் கொடுக்கலன்னா ஏதோ போராட்டங்கள்.
கண்டிப்பாக மேயர் இந்த தேவேந்திர உலக சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு மேயர் கொடுக்கவில்லை என்று சொன்னால் மீண்டும் இந்த எந்த மேயர் பொறுப்பேற்றாலும் அவருக்கு ஒரு ஆண்டு காலம் இல்லை 2 ஆண்டு காலம் தான் அவர் நீடிக்க முடியும். ஒரு ஆண்டு காலம் கூட நீடிக்க முடியாது. மீண்டும் உள்ளாட்சி தேர்தல் வரும்போது திமுகவிற்கு தேவேந்திர மக்கள் சரியான தக்க பதிலடி கொடுப்பார்கள் என்பதை நேரத்தில் தெரிவித்தது. அதாவது இப்பொழுது திருநெல்வேலி மாநகராட்சியில் புதிதாக ஒரு மேயர் தேர்ந்தெடுக்க போகிறது கிட்டத்தட்ட 100% உறுதியாகிறது. அந்த புதிதாக தேர்ந்தெடுக்கக்கூடிய மேயருக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, திருநெல்வேலி சந்திப்பில் கிட்டத்தட்ட 20-25 ஆண்டுகளுக்கு மேலாக அம்பேத்கர் சிலையை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள அந்த கூண்டானது சிகப்பு பச்சை வண்ணத்தில் தான் இருந்துச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டாலின் அவருடைய பையன் உதயநிதி ஸ்டாலின் திருநெல்வேலி புதிய பழைய பேருந்து நிலையத்தை வந்து திறப்பு விழாவுக்கு வருகை தரும்போது அம்பேத்கர் சிலையை சுற்றியுள்ள அந்த கூண்டுகளை எல்லாம் ஒரே வண்ணமாக மாற்றிட்டாங்க. அதை வந்து நாங்கள் முதல்ல வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் அம்பேத்கர் சிலையை சுற்றியுள்ள கூண்டுகளை மீண்டும் சிகப்பு பச்சை வர்ணம் பூசுவதற்கு இந்த மாவட்ட நிர்வாகம் உதவி செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நெல்லையில் உள்ள அத்தனை சிலைகளுக்கும் இதே போன்று ஒரே வண்ணத்திலான கலர் அடிக்க வேண்டும். எந்த சிலையிலும் சாதி வண்ணங்கள் பூசி இருக்கக்கூடாது ஒன்று. அதேபோல் நெல்லையில் இருக்கக்கூடிய அத்தனை அம்பேத்கர் சிலை முழுவதுமாக அம்பேத்கர் சிலையில் அடிக்கப்பட்டுள்ள ஊதா பெயிண்டெல்லாம் மறைக்கணும் என்பது எங்களுடைய தமிழக மக்கள் முன்னேற்றத்தினுடைய முதன்மையாக கோரிக்கையாக வரக்கூடிய மேயருக்கு நாங்கள் இந்த கோரிக்கை வைக்கிறோம்.